இது வந்து கல் டயர். இது கல் டயர் ரெண்டையும் தருவோம் நாங்கள் 800 ருபீஸுக்கு. அடுத்தது வந்து நார்மல் டயர் வந்து தருவோம் 2700க்கு. இது வந்து வோக்கர். இது வோக்கர் வந்து 6750 மட்டும் வரும். இது மாதிரி ஏர் பம்ப் இருக்குது. இது வந்து 1000 ருபீஸ் போகும். அடுத்தது வந்து ஒரிஜினல் 1800 மட்டும் வரும். அடுத்தது வந்து இது வந்து சும்மா நார்மல் பிராண்ட் ஒன்று தான். இது வந்து 1450 மட்டும் வரும். இது வந்து பைஸ்கிளுக்கு வர பெல். இது price வந்து 150 மட்டும் வரும். இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 200க்குள்ளே வரும். இவர் சொல்கிறாரு ஒவ்வொரு டேக்கும் price எல்லாம் சேஞ்ச் ஆகுது வந்து. ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னு சொன்னால் வந்து இது வந்து new Moor street. இது வந்து new Moor street இல் மேல் பகுதியில் இருக்கிற shop ஒன்று தான் இது. இது நேம்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் சைக்கிள்னு சொல்லி. இதில் மெயினாக இருக்கிறது வந்து சைக்கிளும் சைக்கிள் பார்ட்ஸும். இதில் உங்களுக்கு wholesale உம் எடுக்கலாம், retail உம் எடுக்கலாம். இதை என் ஷாப்ட்டு ஒரு டீட்டெயில் தேவைன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஷாப்புக்குள்ளே போய்ட்டு பார்ப்போம்.
ஷாப்பில் எங்களோட அங்கிள் ஒன்று இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம் இந்த பைஸ்கிளில் price எல்லாம் எப்படி என்று. சொல்லுங்க பாருங்க, இதில் price எப்படி என்று. இது வந்து ஏஜ் 12 ஆக்களுக்கு தான். இது வந்து இது price என்னன்னு வந்தால் 12,950 மட்டும் வரும். இதே மாதிரி எங்களுக்கு wholesale உம் தரையிலும் retail உம் தரையிலும். அதுவும் வந்து ஏஜ் 12, 16 அந்த மாதிரி ஆக்களுக்கு வர பைஸ்கிள் தான். அடுத்தது மேலே கிட்ஸுகளுக்கும் இருக்குது. இது வந்து 6750 மட்டும் வரும். இது வந்து நாங்கள் wholesale உம் கொடுக்குற retail உம் கொடுக்குற. நீங்கள் வந்தாண்டா கொஞ்சம் குறைச்சி தருவோம். வேறு டயர்ஸும் இருக்குது. இது வந்து டயர்ஸில் கல் டயர், நார்மல் டயர் எல்லாம் இருக்குது. price என்னென்னு வந்தால் 2700 மட்டும் வரும். அதே மாதிரி அந்த கிட்ஸுக்கு ஒரு பைஸ்கிளில் ரிம்ஸும் இருக்குது. ரிம் எல்லாம் நாங்கள் ஷொப்பு வந்தால் ஒரு கணக்கொண்டு குறைச்சி தருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து கல் டயர். இது கல் டயர் ரெண்டையும் தருவோம் நாங்கள் 800 ருபீஸுக்கு. அடுத்து வந்து நார்மல் டயர் வந்து தருவோம் 2700க்கு. இது வந்து வோக்கர். இது வோக்கர் வந்து 6750 மட்டும் வரும். இவங்கக்கிட்ட சீட்ஸ் இருக்குது, ஹேண்டில் இருக்குது, மட்கார்டு இருக்குது, ஃப்ரேம் இருக்குது, ஸ்மால் பைஸ்கிளும் இருக்குது, ஸ்டாண்டர்ட் பைஸ்கிளும் இருக்குது, வாக்கரும் இருக்குது. இதே மாதிரி பைஸ்கிளுக்கு என்ன வேணுமோ அதோட பார்ட்ஸ், பைஸ்கிள்ஸ் எல்லாம் இருக்குது இவங்க கிட்ட. அது மாதிரி ஏர் பம்ப் இருக்குது. இது வந்து 1000 ருபீஸ் போகும். அடுத்தது வந்து ஒரிஜினல் 1800 மட்டும் வரும். அடுத்தது வந்து இது வந்து சும்மா நார்மல் பிராண்ட் ஒன்று தான். இது வந்து 1450 மட்டும் வரும். அடுத்ததும் அதே மாதிரி நார்மல் பிராண்ட் ஒன்று தான், 1600 மட்டும் வரும்.
සීට් තියෙනවා.
அதே மாதிரி இவங்கக்கிட்ட சீட்ஸும் இருக்குது. சீட்ஸ் வந்து 550லேருந்து அதுக்கும் மேலே இருக்கும். 500, 600, 700, 1000 மட்டும் இருக்கும். அதே மாதிரி பெடல்ஸும் இருக்குது. பெடல்ஸ் வந்து 375க்கு மேலேருந்து இருக்கும். இது வந்து சைக்கிள்களுக்கு வர நட்ஸ். இது வந்து நட்ஸில் வந்து பிரேக் நட்ஸ் இருக்குது, பெடல் நட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு ஏற்ற நட்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் price வந்து பொதுவான price தான். நீங்கள் வந்தால் குறைச்சி தருவாங்க price.
இது வந்து சொக்கட், பைஸ்கிளில் பின்னுக்கு வர சொக்கட். இது வந்து 650 ருபீஸ் மட்டும் வரும். இது வந்து wholesale தரும், retail தருவாங்க. இது வந்து பைஸ்கிளை லொக் சேஃப்டிக்காக லொக் பண்ணுற செயின் வந்து இதுவும் அதே மாதிரி லொக் ஒன்று தான். இது வந்து கேபிள் லொக். இது வந்து 450 மட்டும் வரும். இது வந்து ஏர் பம்பு வர உள்ளுக்கு ரப்பர் ஒசர். இது இருந்தால் தான் ஏர்படும். அது இது வந்து ஹப். இது வந்து ஹப்புக்கு வர்றது. இது வந்து எல்லாம் ஒரிஜினல் சாமான் தான் இருக்குது இங்கே. இதோட price என்னன்னு சொன்னால் வந்து 2400 மட்டும் வரும். இது நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ப்ரீவீல் 18 ஹீரோ. இது வந்து 815 900க்குள்ள மட்டும். இது வந்து பிரேக் ஹப். இது ஒரு பீஸ் வந்து வரும் 50 ருபீஸ்க்குள்ள மட்டும் வரும். இது வந்து பெட்ரோலோட வேற கப் செட். இது வந்து இந்த போல் ரேசர் போல் போடுறது. இது வந்து 350 இல்லாட்டி 450க்குள்ள மட்டும் வரும். இது வந்து என்ன பிராண்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து மாயா பிராண்ட். இது வந்து மவுண்டன் பைஸ்கிளுக்கு தான் வரும். இந்த price என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 500லேருந்து மேலே மட்டும் இது price இருக்கும். இது வந்து பைஸ்கிளுக்கு வர பெல். இது price வந்து 150 மட்டும் வரும். இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 200க்குள்ளே வரும். இவர் சொல்கிறாரு ஒவ்வொரு டேக்கும் price எல்லாம் சேஞ்ச் ஆகுது வந்து. இது வந்து பிரேக். இது வந்து 260 ருபீஸ்க்குள்ளே மட்டும் வரும். இது வந்து ஸ்போக், ஸ்டாண்டர்ட் ஸ்போக். இது வந்து இந்த பேக்கெட் வரும் 1450 மட்டும் வரும். நீங்கள் பெட்டாக்கு வந்தீங்கன்னா கேஸ் பஹந்தியோட அப்படியே முன்னுக்கு வந்தீங்கன்னா வந்து new street இருக்கும். அந்த ஹந்திக்கு செல்ற வந்து வை என்று அந்த வையோட மேலேக்கு வந்தீங்கன்னா வந்து இவர்கிட்ட shop இருக்கும். இவருடைய ஷாப்பில் நேம்னு சொன்னால் வந்து CENTRAL CYCLE வந்து. இவருடைய shop வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டான price வந்து கொடுப்பாருன்னு சொல்கிறாரு.